pakistan இல் முனீர் என்பவர் இராணுவ தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இப்போ pakistan உடைய நோக்கம் என்ன, இப்போ அஜெண்டா என்ன, எல்லாம் தெளிவாயிடும். இன்னொரு காரணம் சொல்றேன், இதுக்கு பின்னணியில் அமெரிக்காவும் ஊக்குவிக்கலாம் அல்லது இந்த மாதிரி நடந்த கண்டுக்காம இருக்கலாம். அமெரிக்காவுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டு, ஆயுத வியாபாரி அப்படின்ற ஒரு பேர். படித்தவர்கள் இந்த மாதிரியான எலைட்டிகளை கையில் பயன்படுத்தி அல்லது பிரெயின் வாஷ் செய்து அல்லது லஞ்சம் கொடுத்து பணம் கொடுத்து நீ இந்த இடத்துல குண்டு வை, இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
செங்கோட்டை அருகே ஒரு 150 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மெட்ரோ ரயில் நிலையம் மெதுவாக சென்று கொண்டிருந்த கார் திடீரென வெடி.
இல்லை, வெடி விபத்து இல்லை, இதுவும் சதிதான். ஏதோ ஒரு குண்டு வெடிப்பு ஒரு பயங்கரவாத செயல் தான் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான்.
இதுல இந்த சதி திட்டத்தில் pakistan தான் இருக்குதுன்னு உறுதியாக சொல்றீங்களா?
கடந்த கால சம்பவங்கள் அப்படித்தான் இருந்திருக்கு. வேற எந்த நாடா இருக்க முடியும்? நேபாளோ, பூட்டானோ, பங்களாதேஷோ. பங்களாதேஷ் இப்போ இல்லை, கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கும், பட் அந்த அளவுக்கு pakistan அளவுக்கு அவங்க வலிமையானவர்கள் அல்ல. மற்ற நாடுகளுக்கு சாத்தியமே இல்லை. இது ஒரு சம்பவம்னு நம்ம நினைக்க முடியாது. இது வேற ஏதோ சம்பவத்தை நிறைவேற்றுவதற்காக தொடங்கப்பட்டது. இந்த துரதிருஷ்டம் அவங்க சார்பில் அவங்களோட எதிர்பாராத விதமாக நடந்திருக்கு. இந்த வெடிகுண்டா வெடிச்சு நடந்திருக்கு. இப்போ நம்ம புலனாய்வு நிச்சயத்தை நேரம் திரட்டியிருப்பாங்க. இவ்வளவு நேரம் இன்னும் பல தகவல்களை திரட்டியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கு நமக்கு. சில விஷயங்கள் நம்ம சொல்லணும், சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. நேரடி போரில் pakistan எப்பவுமே ஈடுபடாது. ஏன்னா தெரியும் அவங்களோட பலம் என்னன்ட்டு. இப்போ பயங்கரவாத பின்னணியை தூண்டி விட்டு அவங்களுக்கு ஆயுதம் நிதி உதவி பண்ணிட்டு பின்னாடி போய் குத்துறதுக்கான இதை குயுக்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த சூழ்ச்சி வேலைகளில் ஈடுபடுது. பார்டர் எல்லாத்தையும் நம்ம சீல் பண்ணணும். பார்டர்லாம் சீல் பண்ணோம்னா கடுமையான பாதுகாப்புகள் நடவடிக்கைகள் எடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, சந்தேகத்துக்கிடமான எல்லார பற்றிய தகவல்களையும் டேட்டா மாதிரி திரட்டி வச்சிருக்கணும். ரெண்டு, வாகனங்கள் ஒரு மாநிலத்தை பதிவான வாகனங்கள் இன்னொரு மாநிலத்தில் நடமாடுவது தெரிந்தால் அது குறித்த தகவல்கள் முழுக்க திரட்டியிருக்கணும். பிற மாநிலத்தை சேர்ந்த எல்லா மாநிலத்துக்கும் பார்டர் ஸ்டேட் அதெல்லாம் எங்கேருந்து பிற மாநிலத்திலிருந்து வெஹிக்கிள் வருதான்னா அதை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும். ஸோ அவங்க எய்ம் பண்ணது அந்த மாதிரி கூட்டம் நிறைந்த பகுதிகளில் போட்டு பிளாஸ்ட் பண்ணி மக்களை பெருமளவுக்கு அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்து அதன் மூலம் அரசாங்கத்தை மிரட்டுவதற்கான வழிமுறையா?
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். delhi செங்கோட்டையில் அருகே நடைபெற்ற கார் வெடி விபத்து குறித்து நம்மிடையே உரையாட இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பாகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயராமன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? செங்கோட்டை அருகே ஒரு 150 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மெட்ரோ ரயில் நிலையம் மெதுவாக சென்று கொண்டிருந்த கார் திடீரென வெடி ஒரு 10 பேர் வந்து உயிரிழந்த நிகழ்வு. ஒரு 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் வந்து தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். delhi காவல்துறை சம்பவத்தை விரைந்து சென்று இது தொடர்பான விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. அவர்களுக்கு உதவியாக NIAயும் தேசிய முகமை ஆணையம் வந்து தீவிரமாக இந்த வழக்கை வந்து கையில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இதற்கு பின்னணியில் நடந்த விஷயங்கள் நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா பெரு விதமான அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அது குறித்து
இப்போ சில தினங்களுக்கு முன்பு, அநேகமாக முந்தா நாள் நேற்றோ, அதாவது பயங்கர சதியில் ஈடுபடக்கூடியவர்கள் என்று சில பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க காவல் மத்திய புலனாய்வுத்துறை.
ஆமாம், ஒரு நேற்று காலையில் வந்து ஹரியானா அருகே இருக்கிற ஃபரிதாபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
அதுலேயும் கிட்டத்தட்ட 2000 கிலோ, ஒரு 2900 3000 கிலோ வெயிட் உள்ள வெடிபொருள்கள்
அது 3 பேர். அது பார்த்தீங்கன்னா 15 நாளாகவே நடைபெற்று ஒரு 2900 கிலோ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது காலையில் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே நாளில் மாலை 7 மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது.
இது நீங்கள் சொல்லும்போது கார் வெடி விபத்துன்றீங்க. இல்லை, வெடி விபத்து இல்லை, இதுவும் சதி தான். ஏதோ ஒரு குண்டு வெடிப்பு ஒரு பயங்கரவாத செயல் தான் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான். நேற்று காலையில், அதாவது நேற்று காலை செய்திகளை பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் ஹரியானா அந்த பார்டரில் நிறைய பேர் பிடிச்சிருக்காங்க. எல்லாம் படித்தவர்கள், பெரும்பாலும் டாக்டர்கள் படித்தவர்கள். அதாவது இப்போ இந்த பயங்கரவாதிகள் இந்த படிக்காதவர்கள் அல்லது ட்ராப் அவுட்டு இந்த மாதிரி இல்லாமல் படித்த ப்ராக்டிசிங் லாயர், டாக்டர்ஸ் இந்த மாதிரி எலைட்டு சொல்லுவாங்க இல்லையா சமுதாயத்தில், அந்த தரப்பினரும் இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. முந்தா நாள் வந்து அரெஸ்டானவங்களை, கைது செய்யப்பட்டவர்களே சில பேர் வந்து டாக்டர்ஸு, நல்ல கார் வச்சுருக்க, நல்ல வசதியாக இருக்காங்க, மருத்துவ தொழிலில் நல்ல ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஆக இந்த பயங்கரவாதம் இப்போ ஒரு புது டைமென்ஷன், புதிய பரிமாணம் எடுத்திருக்கு. படித்தவர்கள் இந்த மாதிரியான எலைட்டிகளை கையில் பயன்படுத்தி அல்லது பிரெயின் வாஷ் செய்து அல்லது லஞ்சம் கொடுத்து பணம், ஏகப்பட்ட பணம் கொடுத்து நீ இந்த இடத்துல குண்டு வை, இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பான். இதுதான் அடையாளமாக நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு மிக மிக முக்கியமான தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பல பேர் இதை சுட்டி காட்டாங்கன்னு தெரியல. கடந்த சில நாட்கள் முன்பு வரையில் சென்னையில் அல்லது தமிழகத்தில் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் வீடுகள், நிறுவனங்கள், அலுவலகங்களில் குண்டு வெடிப்பு புரளின்னு வந்தது. எல்லாமே குண்டு வெடிப்பு வெடிக்கப்படும், மெயில் வரும் அல்லது வாட்ஸ்அப் வரும். ஆனால் தேடி பார்த்தோம்னா ஒன்றும் இருக்காது, புரளி. தொடர்ந்து அடுத்தடுத்து அநேகமாக பெரும்பாலான பிரமுகர்கள் வீட்டுக்கு குண்டு வெடிப்பு வந்தது, கட்சிகள் அதுகளுக்கு குண்டு வெடிப்பு மிரட்டல் வந்தது. நாம் அப்போவே நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும், இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மத்திய புலனாய்வுத்துறை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், தமிழக புலனாய்வு அமைப்புகளும் இருந்திருக்கணும். ஏன்னா 10 தடவை குண்டு வெடிகுண்டு வதந்தி பரப்பிட்டு இல்லை இல்லைன்னு சொன்னோன்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம். புலி வருது கதை மாதிரி, புலி வருது புலி வருதுன்னு சொல்லி புலி வராமல் இருந்தால் கடைசி கட்டத்தில் நம்ம அசந்து இருக்கும்போது புலி உடம்பு நிஜமாக வந்துடும். அது மாதிரி குண்டு வெடிப்பை பற்றி இப்படி சொல்லிட்டு புரளியாக்கி இது பண்ணோன்னே ஒரு ஸ்டேஜில் சும்மா இதப்பா ஒரே புரளியாக தான் இருக்கே அப்படின்னு அசந்து இருக்கும்போது குண்டு வெடிப்பு நடக்குது. இது தமிழகத்தில் தான் இந்த புரளிகள் மற்ற ஊரில் இருந்ததாக எனக்கு தெரியல, அல்லது பதிவாக இருக்கல, அல்லது நாளேடுகளை வந்திருக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த கடந்த சில நாட்களாக ஏற்படுகிற சம்பவம் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் நடக்குது. எனக்கு ஒரு பார்வை உண்டு. pakistan இல் முனீர் என்பவர் இராணுவ தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அப்போ pakistan உடைய நோக்கம் என்ன, இப்போ அஜெண்டா என்ன, எல்லாம் தெளிவாயிடும். இன்னொரு காரணம் சொல்கிறேன், இதுக்கு பின்னணியில் அமெரிக்காவும் ஊக்குவிக்கலாம், அல்லது இந்த மாதிரி நடந்த கண்டுக்காமல் இருக்கலாம், அல்லது
விசாரணைக்கு பிறகு தானே வந்து தெரிய வரும்.
எல்லாமே தெரிய வரும் சார். கடந்த கால சம்பவங்களை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். கடந்த காலத்தில் அவங்களோட செயல்பாடுகளை வைத்து நம்ம சொல்கிறோம். இல்லை என்றால் மகிழ்ச்சி. ஏன் அமெரிக்காவை பற்றி நான் இதை சொல்லி காட்டுறேன்னா, பல்வேறு விஷயங்களில் நிறைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவோட பேச்சை கவலைப்படுறதில்லை. உதாரணத்துக்கு ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் தருவது மறுக்கலை, அதை ஒன்றும் கவலைப்படலை. பல்வேறு விஷயங்களில் இவர் தான் ட்ரம்ப் திரும்ப திரும்ப நான் தான் சமாதானப்படுத்தின, போர் நிறுத்தத்து பண்ணினார், இல்லை இல்லை என்று மறுத்தது இந்திய அரசாங்கம். பல்வேறு விஷயங்களை அமெரிக்காவுக்கு தற்சார்போடு இருக்கிறது. அதை பல கட்டங்களை காட்டிவிட்டார். அவர் அமெரிக்க சைனாவுக்கும் போய் பார்த்தார் ட்ரம்ப். போய் நம்மளை மிரட்டுறதுக்கு, அதாவது அப்படி போனால் நான் ஏதாவது சொன்னால் நான் சைனா பக்கம் சேர்ந்துடுவேன்ட்டு சைனா போய் வரியை கூட குறைச்சாங்க. இவ்வளவு ஸ்ட்ராட்டஜி பண்ணியும் இந்தியா மசியாதனால pakistan இயற்கை செய்ய இருந்ததுன்னா அதுக்கு கண்டுக்காமல் ஆயுதங்களை pakistan உக்கு அதிகம் கொடுத்தது ஒரு அமெரிக்கா தான். நமக்கு அமெரிக்காவால் pakistan ஆல் இந்த மாதிரி இடையூறுகள் வரும்போதெல்லாம் உறுதுணையாக இருப்பது ரஷ்யா. ஏன்னா இப்போ பாரத பிரதமர் இந்தியா அரசாங்கம் ரஷ்யாவை சார்ந்தான் இருக்குது. அது நல்ல முடிவு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்திரா காந்தியை எடுத்த முடிவு தான். ஆகையினால் அந்த அணுகுமுறை தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
நாட்டின் பாதுகாப்பு கருதி பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து யாருமே வந்து எதிர்மறை கருத்துக்களை யாரும் வந்து சொல்றதில்லை.
சொல்லலை.
அதை வந்து பூர்ணமாக வந்து அனைவரும் வரவேற்கிறாங்க.
ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூரை பாராட்டின முதல் நபர் வந்து காங்கிரஸ் கட்சி. அநேக மல்லிகார்ஜுன கார்கே முதல் முறையாக அதை காங்கிரஸ் கட்சி வரவேற்று பாராட்டியது.
இல்லை, அதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாதுல்ல, இருக்க முடியாது.
நாங்கள் உங்களோடு இருப்போம். இருக்கவே முடியாது.
அதன் அடிப்படையில் தான் வந்து அதனுடைய வெளிப்பாடு அது.
தேசம் தான் நமக்கு முக்கியம்.
ஆனால் நம்ம நாட்டினுடைய நலன் மட்டும் இல்லை, நாட்டினுடைய வந்து பாதுகாப்பு, இன்னும் சொல்ல போனால் வந்து நம்ம சுற்றி இருக்கிற நாடுகளுடைய கட்டமைப்பு, ஆயுதத்தினுடைய வலிமை, அதெல்லாம் உணர்ந்து நம்ம வந்து சர்வதேச அரங்கில் வந்து எப்படி வியூகத்தை வகுத்து எப்படியெல்லாம் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நாட்டின் வளர்ச்சியை வந்து கொண்டு போகிறோம்.
பாதுகாப்பு, கொண்டு போகணும்.
பொருளாதாரத்துலையும் சரிதான், மற்ற துறையிலையும் சரிதான். இந்தியாவினுடைய பங்குங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் ரஷ்யாவோட நம்ம இலக்கம் காட்டுறோங்கிற ஒரே காரணத்தினால இப்போ வந்து அமெரிக்கா வந்து pakistan உக்கு ஒரு கூடுதல் சப்போர்ட்டாக வந்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இதில் இந்த சதி திட்டத்தில் pakistan தான் இருக்குதுன்னு உறுதியாக சொல்கிறீங்களா?
கடந்த கால சம்பவங்கள் அப்படி தான் இருந்திருக்கு. வேறு எந்த நாடாக இருக்க முடியும்? நேபாளோ, பூட்டானோ, பங்களாதேஷோ. பங்களாதேஷ் இப்போ இல்லை, கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கும். பட் அந்த அளவுக்கு pakistan அளவுக்கு அவங்க வலிமையானவர்கள் அல்ல. மற்ற நாடுகளுக்கு சாத்தியமே இல்லை. நமக்கு காலங்காலமாக எதிராக செயல்பட்டு வருவது pakistan. pakistan நான் அரசாங்கத்தை கூட குறை சொல்லலை, pakistan ஆட்சியாளர் பலவீனமாக இருக்கிறார்கள். அதாவது பயங்கரவாதம் தலை தூக்குகிறது, தலை தூக்கி தலைவிரித்து ஆடுது. இந்தியாவில் பயங்கரவாதம் தலைவிரித்து ஆடிய சம்பவங்களில் கடந்த கால தலைவர்களும் இன்றுள்ள தலைவர்களும் இந்தியாவினோட தலைவர்கள் எல்லாமே கட்டுப்படுத்தியிருக்காங்க. இங்கே சீக்கிய தீவிரவாதம் இருந்திருக்கு, இங்கே அஸ்ஸாம் தீவிரவாதம் இருக்குது, இங்கே போராளிகள் தமிழ் ஈழ போராளிகள் இது இருக்குது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினாங்க. ஏன் நக்சல் தீவிரவாதத்தை இப்போ இதை கட்டுப்படுத்தி வர்றார். நமக்கு அதை ஒரு தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதற்கான வலிமை நமக்கு இருக்குது. அந்த அளவுக்கு pakistan இல் இல்லை. கடந்த 30-40 ஆண்டுகளாக லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகள் தொடர்ந்து செயல்பட்டு வருது. அதுவும் காஷ்மீர் அவங்களுக்கு மிகப்பெரிய தளமாக இருக்குது. அதெல்லாம் மெல்ல மெல்ல முறியடிச்சிட்டு வரோம், சண்டை எதிர்கொண்டு வர்றோம். அதனோட எதிர்விளைவாக இன்னும் நம்ம இது பண்ணணுன்ட்டு நேரடி போரில் pakistan எப்போவுமே ஈடுபடாது. ஏன்னா தெரியும் அவங்களோட பலம் என்னன்ட்டு. இப்போ பயங்கரவாத பின்னணியை தூண்டி விட்டு அவங்களுக்கு ஆயுதம் நிதி உதவி பண்ணிட்டு பின்னாடி போய் குத்துறதுக்கான இதை குயுக்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த சூழ்ச்சி வேலைகளில் ஈடுபடுது, நேரடியாக இல்லை. அல்லது அது ஒரு பக்கம். இது மாதிரி பயங்கரவாதிகள் தலை தூக்கி இருந்ததுன்னா அது கண்டுக்காமல் இருக்கும், அதை கட்டுப்படுத்தவும் தவறு, வேண்டும் வேண்டும் என்று கட்டுப்படுத்தாமல் இருக்கும். இப்போது pakistan இன்னொரு அண்டை நாட்டினுடைய எதிர்ப்பையும் சமாளித்து அதை எதிர்கொண்டு வருகிறது, ஆப்கானிஸ்தான். ஆனால் ஆப்கானிஸ்தான் 30-40 ஆண்டுகளாக பயங்கரவாதத்தினுடைய பிடியில் சிக்கி தவித்தது. இப்போ தலிபான் தான், பட் தலிபானுடைய மனநிலை மெல்ல மெல்ல மாறி வருது, ப்ரோ இந்தியன் ஆகிட்டு வரான். இந்திய ஆதரவு எடுத்துக்கலாம். ஏன்னா இனிமேல் பொருளாதார வளர்ச்சியில் தான் கவனம் செலுத்தணும், அப்போ தான் நாட்டை முன்னேற்றணுங்க. pakistan ஏனோ அவங்களுக்கு இந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் தாழ்வு மனப்பான்மையின் காரணமாக இந்தியாவுக்கு எதிரான மனநிலையை கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை நேரடியாக நேரடியாக தாக்க முயற்சி தான் pahlgam தாக்குதல். அதில் பலன் கிடைக்கல, செம அடி வாங்கிட்டாங்க. ஆகையினால மறைமுகமான பயங்கரவாத தாக்குதலை தூண்டுதல், தீவிரவாதிகளை ஊடுருவ செய்தல் என்கிற பழைய அணுகுமுறை கையாள்கிறார்.
இந்த குண்டு, அதாவது இந்த சதி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தகவல்கள் வந்து நம்ம வந்து கேள்விப்படுறப்ப அதை படிக்கிறப்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். 2900 கிலோ வெடிபொருட்களை பறிமுதல் செய்கிறாங்க. சதி திட்டம், மிகப்பெரிய சதி திட்டம் அதில் மூலியமாக வந்து முறியடிக்கப்பட்டு உள்ளதாக சொல்கிறாங்க. இந்த சம்பவம் எதை உணர்த்துகிறது?
இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இந்த சம்பவத்தில், இந்த சம்பவம் நடந்ததுக்கு முன்னாடியே ஹரியானாவில் பல இடங்களில் சுவரொட்டி ஓட்டப்பட்டிருக்கு போஸ்டர். அதில் இந்த தாக்குதல் குறித்தும் எச்சரிக்கை, மிரட்டல் எல்லாம் அடங்கிய வாசகங்கள். அது என்ன எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் அதில் டாக்டர் அட்டீல் அகமதுன்னு போட்டிருக்கு. டாக்டர் அட்டீல் அகமது ஒரு மருத்துவர், சிகிச்சை பண்ணுகிற மருத்துவர், அவர் பேரில் வெளியிடப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அந்த கார் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, வெடிகுண்டு சம்பவத்தில் சிக்கிய காரனுடைய ஓனர் வந்து நதீம் அப்படிங்கிற அவர் ஹரியானா சேர்ந்தவர்,
அதான் ஹரியானா மாநில பதிவெண் கொண்ட காரு.
பதிவெண்ணு கொண்டது அவர் ஹரியானா சேர்ந்தவர். அது மாதிரி அவர் வந்து வேற ஒரு டாக்டர் கிட்ட, முசாமில் அப்படின்னு நினைக்கிற பேர் சரியாக இருக்கும்னா அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. இது மாதிரி இது இந்த பெரிய நெட்வொர்க்கு இதில் இருக்குது. அவர் அந்த மருத்துவர்கள், படித்தவர்கள், அவர்களுடைய மனைவி போன்றவர்கள்லாம் யார் யாருக்கோ கார்களை விற்றுருக்காங்க. ஆனால் தெரிஞ்சுதான் செஞ்சுருக்காங்க. அவங்க அவர் வந்து நதீமோட காராக இருந்தால் கூட வேற ஒருத்தர் தான் டிரைவராக வந்திருக்காரு. அவரும் இந்த இதில் வந்து குண்டு வெடிப்பில் சிக்கி உயிரிழந்திருக்காருன்னு தெரிய வருது. ஸோ இது ஒரு பெரிய நெட்வொர்க்கு. எனக்கு நான் அறிந்த வரையில் இந்த சம்பவம் அந்த டிராஃபிக் சிக்னலில் ஊர்ந்து போயிருக்கு மெதுவா, அப்போ வெடிச்சிருக்கு. ஆனால் இது ஒருவேளை அப்படி நடக்காமல் இருந்தால் அது மிகப்பெரிய சதிக்காக அந்த வெடிபொருட்கள்லாம் எடுத்து செல்லப்பட்டிருக்க கூடும் அப்படின்னு புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேற ஏதோ மிகப்பெரிய பயங்கரவாத சதிக்காக இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, எதிர்பாராமல் வெடிச்சிருக்கும் அப்படின்ற சில தகவல்கள்லாம் சொல்கிறாங்க.
தேசிய புலனாய்வு முகமை, அதாவது NIA, தேசிய பாதுகாப்பு படையினர் அவங்களும் சேர்ந்து விசாரணை பண்ணுறாங்க. delhi காவல்துறையும் கூடுதலாக வந்து இதில் இந்த சம்பவத்தில் மும்முரமாக களத்தில் இறங்கி தீவிரமாக வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
முதல்ல கமிஷனர் களத்துக்கு
delhi கமிஷனர் அது போல் பார்த்தீங்கன்னா வந்து உடனே ஸ்பாட்டுக்கு வந்தார்.
உடனே ஸ்பாட்டுக்கு வந்துட்டார்.
ரொம்ப வந்து இது இன்னும் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக தான் எல்லாமே வந்து நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான கவனமாக அதுங்க தான் இருக்குது.
ஆமாம்,
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து சர்வதேசத்துடைய கவனம் கூட அந்த பக்கம் திரும்பிடுச்சு.
இருக்கு இருக்கு.
அது எப்படி நடந்தது, எப்போ எந்த அளவுக்கு நடந்தது, பின்னணியில் யார் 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 அப்படின்னு கொண்டு அந்த விதத்தில் வந்து விசாரணை வந்து தீவிரமாக போயிட்டுருக்கும்.
இதுக்கு பின்னாடி வேற
இது சாதாரணமாலாம் வந்து இதில் வந்து மூடி மறைக்க முடியாது. முக்கியமான தலைநகர் delhi, கல்கத்தா, சென்னை, மும்பை, இதே போல் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், பெங்களூர், இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து நெரிசல் மிகுந்த ஒரு நகரங்களாக மாறிட்டு இருக்கு.
இந்த பிரச்சனையை இதோட முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா?
இருக்காது. ஆனால் இது இது இந்த சம்பவம் இது ஒரு சம்பவம்னு நம்ம நினைக்க முடியாது. இது வேற ஏதோ சம்பவத்தை நிறைவேற்றுவதற்காக தொடங்கப்பட்டது. இந்த துரதிருஷ்டம் அவங்க சார்பில் அவங்களோட எதிர்பாராத விதமாக நடந்திருக்கு. இது இந்த வெடிகுண்டா வெடிச்சு நடந்திருக்கு. இப்போது நம்ம புலனாய்வு நிச்சயத்தை நேரம் திரட்டியிருப்பாங்க. இவ்வளோ நேரம் இன்னும் பல தகவல்களை திரட்டியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குது நமக்கு. சில விஷயங்கள் நம்ம சொல்லணும், சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. இது வந்து இந்த சம்பவத்துக்கு மட்டுமா, இன்னும் வேறு என்னென்ன சம்பவங்கள் சரி திட்டங்கள் செயல்படுவதற்கான திட்டம் இருக்கா? அப்போதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், கொல்கத்தா, மும்பை இது மாதிரி முக்கியமான கேந்திரங்களில் வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள், செக்யூரிட்டி எல்லாத்தையும் மேற்கொள்ள தொடங்கிட்டாங்க. அப்போ நேற்று இரவே வந்து சென்னையிலே வாகனங்கள் 10 மணிக்கு மேலே போனால் எல்லாம் நிறுத்தி நிறுத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இயல்பு இருக்கணும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று, பார்டர் எல்லாத்தையும் நம்ம சீல் பண்ணணும். பார்டர்லாம் சீல் பண்ணோம்னா கடுமையான பாதுகாப்புகள் நடவடிக்கைகள் எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, சந்தேகத்துக்கிடமான எல்லாரை பற்றிய தகவல்களையும் டேட்டா மாதிரி திரட்டி வச்சுருக்கணும் ரெண்டு. வாகனங்கள், ஒரு மாநிலத்தை பதிவான வாகனங்கள் இன்னொரு மாநிலத்தில் நடமாடுவது தெரிந்தால் அது குறித்த தகவல்கள் முழுக்க திரட்டியிருக்கணும். இப்போ லாரியெல்லாம் இங்கேருந்து ஒரு இப்போ ஹோசூரில் வெஹிக்கிள்லாம் எடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி delhi வர போகுதுன்னா ரைட், அதுவே அதுக்கு உரிய ஆவணங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இது இல்லாமல் நமக்கு வந்து பிற மாநிலத்தை சேர்ந்த எல்லா மாநிலத்துக்கும் பார்டர் ஸ்டேட் அதெல்லாம் எங்கேருந்து பிற மாநிலத்திலேருந்து வெஹிக்கிள் வருதான்னா அதை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும். ரயில், விமான நிலையம், பேருந்து நிலையம் போன்ற இடங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா இங்கெல்லாம் தான் கூட்டம் நிறைய இருக்கும். தரியாகஞ்சுன்னு நீங்கள் சொன்னீங்க, அந்த சம்பவம் அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. தரியாகஞ்சுக்கு நான் போயிருக்கேன். நான் delhi யில் 2 ஆண்டுகள் இருந்தபோது தரியாகஞ்சுக்கு போயிருக்கேன். எப்போ பார்த்தாலும் ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். மற்ற இடங்களை போல் மற்ற இடங்கள் இல்லாமல் அந்த இடங்களை, ஏன்னா நிறைய வியாபார இடங்கள் உண்டு, வணிக நிலையங்கள் உண்டு, புத்தக இது உண்டு, கொஞ்சம் தள்ளிட்டீங்கன்னா உண்டு இருக்குது. அங்கே வடக்கு delhi பகுதி அது. அங்கே மக்கள் நடமாட்டம் எப்போவுமே 24 மணி நேரமும் கிட்டத்தட்ட ராத்திரி 11 மணி கூட அங்கே கூட்டம் இருக்கும். ஸோ அவங்க எய்ம் பண்ணது அந்த மாதிரி கூட்டம் நிறைந்த பகுதிகளில் போட்டு பிளாஸ்ட் பண்ணி மக்களை பெருமளவுக்கு அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்து அதன் மூலம் அரசாங்கத்தை மிரட்டுவதற்கான வழிமுறையா அப்படின்னு பார்க்கணும். அதை இதுக்கு பின்னணியில் யார் இருக்காங்க? நம்ம வெறுமே ஜெய்ஷ் முகமது, லஷ்கர் இ தொய்பா போன்ற சில அமைப்பு, முஜாஹிதீன், ஹிஸ்புல் முஜாஹிதீன், இந்த மாதிரி தீவிரவாத அமைப்புகள்னு மட்டும் நிற்காம அவங்க எங்கேருந்து வர்றாங்க?
தீவிரவாத அமைப்புகள்,
நம்ம பல பயங்கரவாத நடவடிக்கைகளில் பிடிச்சி உயிரோடு பிடிச்சும் சுட்டு கொன்று பிடித்தவர்கள் கையில் அண்டை நாட்டினுடைய ஆயுதங்கள் இருப்பதை பதிவு பண்ணியிருக்கோம். ஆதாரங்களோடு நம்ம பதிவு பண்ண சம்பவங்கள்லாம் உலக அரங்களுக்கு தெரியும். pakistan தான் சொல்கிறேன். pakistan ஓட ஆயுதங்களை எடுத்துகிட்டு வந்து பயங்கரவாதிகள் இங்கே தாக்குதல் நடத்தி அடிபட்டு இந்திய படையினரால் சுடப்பட்டு இருந்த சம்பவங்கள்லாம் உண்டு. அது போன்ற விஷயங்களில் யார் வந்திருக்காங்க, என்ன பின்னணின்னு பார்க்கணும். இதுக்கு பின்னாடி, இந்த சம்பவங்களுக்கு பின்னாடி அரசியல் என்ன இருக்குன்னு பார்க்கணும். என்ன அரசியல்? சர்வதேச அரசியலில் பார்த்தோம்னா pakistan ஓட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, pakistan ஓ அல்லது பெரிய வல்லரசு நாடுகளுடைய பின்னணியில் எப்படியெல்லாம் அணுகுமுறைகள் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் மிக முக்கியம், அமெரிக்காவுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டு, ஆயுத வியாபாரி அப்படின்ற ஒரு பேர் உண்டு. அதுக்கான காரணம் என்ன, எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேறையாக பார்க்கணும். அநேகமாக அதற்கான செய்யக்கூடிய தலைவர்கள் தான் இப்போ இருந்திருக்காங்க. அஜித் தோவல் உங்களுக்கு தெரியும், பொற்கோவில் நடந்த பயங்கரவாத சம்பவத்தை முற்றுப்புள்ளி வைத்தவர் அஜித் தோவல். அதுக்கான ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுத்தவர், செயல்படுத்தியவர் ஏஎஸ் வைத்தியா, மற்ற இராணுவ தலைவர்கள். ஆனால் ஸ்ட்ராட்டஜி உத்தியை வகுத்து தந்தவர் அஜித் தோவல் இப்போ இருக்கார். அமித்ஷா உள்துறை அமைச்சர், பாரத அவர், இவங்கெல்லாம் இருக்கிறதுனால இதற்கு ஒரு சரியான அணுகுமுறை இந்த முற்றுப்புள்ளி நல்ல காலமாக காஷ்மீர் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லாவும் சொல்லியிருக்காரு, இதில் பின்னணியில் யாரெல்லாம் இருப்பாங்கன்ற தகவல்களை சொல்லியிருக்கார்.
இப்போ டிஃபென்ஸ் அட்வைசர் அவர் தானே.
அவரும் அரசாங்கத்தோடு எல்லாம் நம்ம நாடு தானே முக்கியம் முதல்ல, அதில் பூரணமாக ஒத்துழைத்து மாநிலம் ஜம்மு காஷ்மீர் மாநிலமும் இன்னும் கூடுதல் பாதுகாப்போடு செயல்படும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
இந்த சம்பவத்தை வந்து அண்டை நாடுகளை வந்து பயங்கர தாக்குதலாக பார்ப்பாங்களா, இல்லை வந்து ஒரு சதித்திட்டமாக பார்ப்பாங்களா?
இல்லை, எல்லா நாடுகளும் அது பயங்கரவாத தாக்குதலாக தான் பார்ப்பாங்க, பார்க்கணும். ஏன்னா இது இந்தியாவுக்கான அச்சுறுத்தல் மட்டுமல்ல, அண்டை நாடுகளிலும் இப்போ நம்ம சுற்றி இருக்கிற நாடுகளில் பார்த்தீங்கன்னா pakistan ஐ விட்டுடுவோம், நேபாளத்தில் இப்போ தான் ஒரு மாதிரி தீவிரவாத மாணவர்களோட புரட்சி அடங்கியிருக்கு, தேர்தல் முன் சூழ்நிலைகளை மாறுது.
இந்த புரட்சி
வங்கதேசத்துலேயும் நடந்திருக்கு, மியான்மர்லேயும் கேட்கவே வேண்டாம், இலங்கையிலும் இப்போ தான் பெருமளவுக்கு பயங்கரவாதமாக கட்டுப்படுத்தப்பட்டு மக்களாட்சி நடந்துட்டு வருது. அது ஒரு பக்கம். ஸோ நம்ம சுற்றி இருக்கிற நாடுகளில் இருக்க மால்தீவில் கூட இருந்து, மால்தீவு நமக்கும் பகைமையை கொண்டார்கள், இப்போ மறுபடியும் நட்பு வேறு வழியில் இந்தியாவை சார்ந்திருக்கணும் அப்படின்ட்டு. இந்தியாவிற்கு அச்சுறுத்தல் நேர்ந்தால் நமது அண்டை நாடுகளுக்கும் அது அச்சுறுத்தலாக அமையும் என்பதை எல்லா நாடுகளும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ மற்ற நாடுகள் புரிந்திருக்கா, pakistan புரிஞ்சிருக்காங்கன்னா pakistan உக்கு தெரியும், உங்கள் கட்டுப்படுத்த முடியல.
தீவிரவாதிகளை, பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்த முடியாமல் தவிக்கிறார்கள். அதையெல்லாம் மாறிடுச்சுன்னா இந்த நிலைமைகள்லாம் அண்டை நாடுகள் இருக்கிற போது இந்த அச்சுறுத்தல், பயங்கரவாத தாக்குதல் என்பது இந்தியாவுக்கானதல்ல. இந்தியா டீஸ்டபிளைசேஷன் அண்டை நாடுகள்லாம் கலகலத்து போயிடும். மரம் மாதிரியும் இவர்கள் கிளைகள் மாதிரியும் அல்லது விழுதுகள் மாதிரியும் இருக்காங்க. ஆக இது வந்து ரொம்ப இந்தியாவுக்கு அவர்கள் அனுசரணையாக இருக்க வேண்டும். எப்படி அவங்க நாட்டில் ஏதாவது தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் இருந்தாலும் அது நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ உள்நாட்டு குழப்பங்களை ஏற்படுத்தி அதன் மூலயமா வந்து பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு சர்வதேச அரங்கத்தில் இந்தியாவுக்கு எதிர்ப்பான சதி திட்டம் தீட்டப்பட்டு வருகிறதா?
எல்லா காலத்துலையுமே உள்நாட்டில் ஒரு குழப்பம்னா அதுக்கு நிச்சயம் உள்நாடு மட்டும் காரணமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. உள்நாட்டு பிரச்சனை இருக்கலாம், அந்த பிரச்சனை அவர்களே கூடி பேசி விவாதித்து எல்லாம் முடிவு செய்ய முடியும். எல்லா பிரச்சனையும் அதெல்லாம் நிரூபித்து காய்ச்சது தான் இந்தியாவில். இப்போ அஸ்ஸாம் பிரச்சனை இருக்கா, இது சீக்கிய பிரச்சனை இருக்கா, வேறு எந்த பிரச்சனை இருக்கா, எல்லாத்தையும் இப்போ நக்சல்கள் கூட மெல்ல மெல்ல சரணடைஞ்சு.
இது போன்ற பிரச்சனைகள் மூலியமா
இதில் அண்டை மாநிலத்தவர்கள் பிற நாட்டவர்கள் இந்தியாவின் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்கள், நான் அப்படியே வெளிப்படையாக சொல்ல வேண்டியதுதான். அவங்க வந்து இந்தியாவை எப்போது டீஸ்டபிளைஸ் பண்ணணும். இதெல்லாம் அடிப்படையில் பின்னாடி அரசியல் மட்டும் இல்லை, பொருளாதாரமும் ஒரு காரணமாக இருக்குது. நம்ம உடனே நாம் இன்னொரு நாட்டை சார்ந்திருக்க வேண்டும். இது எப்படி சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு என்னுடைய பார்வையில் சொல்கிறேன். அமெரிக்கா இந்தியாவை ஒரு பெரிய சந்தையாக நினைக்கிறது, சீனாவையும் சந்தையாக நினைக்கிறது. சீனா வந்து முரண்டு பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் இந்தியாவை சார்ந்து தன்னுடைய மார்க்கெட்டை பண்ணுவாங்க. இப்போது இந்தியாவும் உறுதியாக சில விஷயங்கள் இருப்பதனால காலங்காலமாக பயத்து கொண்டு சீனாவுக்கு 100% வரி போட்டால் சீனாவுக்கு போயிட்டார் ட்ரம்ப்பு. அங்கே போயிட்டு சமாதானம் பேசி வரியை குறைக்கிறார். ஏன்னா அவருக்கு சீனான்றது இந்தியா சந்தை கிடைக்காட்டா சீனாங்கிற சந்தை வேணும், பொருளாதாரத்தை பொருட்களை விற்பனை செய்வதற்கான இது இருக்குது. ஆக இது காரணமாக முதல்ல பொருளாதார அடிப்படை, அடுத்தது அரசியல், அரசியலுக்கு பின்னாடி தான் அந்த தீவிரவாதம் பயங்கரவாதம் எல்லாமே வருது. ஸோ இப்போ அட்ரஸ் பண்ண வேண்டியது பொருளாதாரம் முதல்ல. அந்த விஷயத்தில் நாம் தற்சார்பு நோக்கி நாம் நடைபெற்று இருக்கும்போது ஏற்கனவே பல விஷயங்களை நம்ம இது பண்ணிட்டோம், தற்சார்பு விஷயங்களில் ப்ரூவ் பண்ணிட்டதுனால அதனால் தாங்க முடியாது, எங்களை சார்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிற ஏகாதிபத்திய நாடுகள் இது போன்ற சந்தர்ப்பம் கிடைச்சா இது ஒன்று டைரெக்டாக மிரட்டும், இல்லையா இந்த மாதிரி சுற்றி இருக்கிற நாடுகளில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் செய்யக்கூடும். மூன்றாவது இதுக்கு போட்டியாக இருக்கிற இன்னொரு நாட்டை என்கரேஜ் பண்ணுற மாதிரி செய்வாங்க. இது மூன்று உத்திகள் எப்போவுமே நடக்கும். உதாரணம் பார்த்தீங்கன்னா, அண்மை காலமாக இந்திய அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கையை பொறுத்து கொள்ள முடியாமல் நம்ம சுற்றி இருக்கிற நாடுகளில் ஏதாவது பிரச்சனை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்கள் தெரிவித்து மிக்க நன்றி சார்.
நன்றி. Patrikaidotcomக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மிக்க மிக்க நன்றி சார்.